ஓட்டப்பிடாரம் பகுதியில் பொங்கல் பரிசு டோக்கன் விநியோகம் பணி தொடக்கம். ஆர்வமுடன் வாங்கிச் செல்லும் பொதுமக்கள். பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதையடுத்து பொங்கல் பரிசை சுமூகமாக விநியோகிக்க டோக்கன் முறையில் பொங்கல் பரிசு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் விநியோகம் செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள பசுவந்தனை ஊராட்சிக்கு உட்பட்ட பசுவந்தனை, வடக்கு கைலாசபுரம், ஆலிமா நகர், பொம்மையாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகிக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். டோக்கனில் பொங்கல் பரிசு தொகை பெறும் நேரம் தேதியுடன் குறிப்பிடப்பட்டுள்ளது. டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதி நேரத்தில் சென்று பொங்கல் பரிசை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளதை தொடர்ந்து பொதுமக்கள் டோக்கனை ஆர்வமுடன் பெற்று வருகின்றனர்.